My v3ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். My v3ads பற்றி எந்த அப்டேட்டும் வரலையேன்னு யோசிச்சுட்ருக்கிறீங்களா? ஒரு நல்ல விஷயத்தை வந்து வேட்டைக்காரன் யூடியூப் சேனலில் உள்ள பாஸ்கரன் சகோ வந்து எனக்கு அனுப்பி விட்டாங்க. நான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல எல்லாம் வந்து myv3 adsன்னு போட்டாக்கா அது இங்கிலீஷில் இருக்குங்க, தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி சர்ச்சு பண்ணாக்கா அதை மோசடி நிறுவனம், மோசடி நிறுவனம், அதில் அது இந்த மாதிரி கேஸில் மாட்டிக்கிச்சு வராது அப்படிங்கிற மாதிரி தான் வருங்க. இன்றைக்கி காலையில் இப்போ தாங்க இது நான் செக் பண்ணுறேன். இப்போ 7:42ங்களா, அந்த 42 முதல்ல வந்த மாதிரி வரலைங்க. இப்போ கரண்ட்டு சுச்சுவேஷனை மட்டும்தான் சொல்லுது, ஓகேங்களா? இது சொல்லும் என்ன அந்த வழக்கோட தன்மையை சொல்லும். இப்போ அது மாதிரி எதுவுமே சொல்லாமல் இந்த பழைய இது இந்த கம்பெனி ஆரம்பித்தது விஜயராகவன் பற்றி சொல்கிறது, நம்ம எம்டி சார் பற்றி சொல்கிறது, அப்போ அந்த தர்ணா போராட்டத்தில் அது சம்மந்தமாக தான் சொல்லுதே ஒழிய அது மோசடி நிறுவனம்னு சொல்லிங்க. அப்புறம் இந்த EOW வந்து அந்த நோட்டீஸ் இஷ்யூ பண்ணாங்களா அந்த பேப்பர்லேயும் டிவிலேயும், அதை பற்றி தான் சொல்லுதே ஒழிய இது மோசடி நிறுவனம்னு முதல்ல அடித்து சொல்லிச்சிங்க. இப்போ அது வந்து சொல்கிறதில்ல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது, அந்த மாதிரி சொல்லல. அது சம்மந்தப்பட்ட வீடியோ வருதுங்க, யூடியூப் வீடியோ. தற்போதைய நிலை மற்றும் சட்ட நடவடிக்கை குறித்து மேலும் தகவல் தேவைப்பட்ட செய்தி ஊடகங்களை பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த இடங்க அடடா குறிப்புன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதிகாரப்பூர்வ தகவலுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நமக்கு இதுலேயே புரிஞ்சிருக்கும். நான் ஒரு லைக் போட்டுறேன். இப்போ அது மாதிரி வர்றது இல்லைங்க. இப்போ வந்து கரண்ட் அப்டேட்டுக்காக இப்போ வெப்சைட்டை வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதுபோக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் காட்டுறேன் பாருங்கள். Spaceful website or problem needed nominate myv3ads and advertisement you want to create in Tamil தமிழில் கேட்டிருந்தேன், அது சொல்லியிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன்று பார்த்தேன் நான், அது எங்கே போச்சுன்னு தெரியலையே. அப்ளிகேஷன் இன் ப்ராப்ளம்னு வந்துச்சுங்க, அது போயிருச்சாட்டிருக்குது அது. ஓகேங்களா?
அப்டேட் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்தது. அந்த அந்த ஆப் வந்து அப்டேட்டு பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளத்தினால அது ஸ்டாப் ஆகி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அது போயிடுச்சாட்டுருங்க. அது முதல்ல செக் பண்ணாது, அது போயிடுச்சு. ஓகே, கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. முதல்ல வந்து அது எடுத்தெடுப்புலேயே மோசடி அப்படிங்கிற மாதிரி தான் வந்ததுங்க. இப்போ அது மாதிரி வரல. ரெஃபர் ப்ராப்ளம், பேமெண்ட் கேட்வே போயிடுச்சாட்டிருக்கு. முதல்ல பார்த்துட்டேன். அது அடுத்தடுத்தது பார்க்கும்போது டெலீட் ஆகிடுச்சாட்டிருக்குங்க. ஓகே, வாழ்த்துக்கள், நன்றி, நல்லதே நடக்கட்டும்.
நல்ல அப்டேட்ஸ் விரைவில் வருங்கிற நம்பிக்கையோடு காத்திருப்போம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். வாழ்க வளமுடன்.